வாங்க வெண்டைக்காய் வறுவல், காரமான வெண்டைக்காய் வறுவல் செய்யலாம் வாங்க. வெண்டைக்காவை நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். சட்டியை காய வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சு முடிஞ்சதும் கருவேப்பிலை ஒரு அரை கை அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை அதில் போட்டுடலாம். கடலைப்பருப்பு பொரிஞ்சு முடிஞ்சதும் வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் பாதி வதங்கட்டும். அரை ஸ்பூன் வறுத்து அரைச்ச சீரகத்தூள், அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், அரை ஸ்பூன் கார மிளகாத்தூள், திட்டமான அளவுக்கு உங்களுக்கு போதுமான அளவுக்கு பெருங்காய பொடி, குழம்புத்தூள் ஒரு சின்ன ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன். இது எல்லாத்தையும் நம்ம லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் காய் சேர்த்தடலாம். காய்க்கு திடமான அளவுக்கு உப்பு. இப்போ இதெல்லாம் ஒன்று சேர கிண்டிட்டு நம்ம சிம்மில் வச்சு வதக்கி எடுக்கலாம். வெண்டைக்காயை நடு நடுவில் கிண்டி விடுங்க. இந்த வெண்டைக்காய் வந்து காரமாக வெண்டைக்காய் சாப்பிட்ணும், வெண்டைக்காய் பொரியல் காரமாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இன்னொரு மெத்தடில் காரம் சேர்க்காம செய்யலாம். அதுவும் நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன். இது காரமாக செய்கிற வெண்டைக்காய் வறுவல். கால் மரம் கால் மணி நேரம் நல்லா சிம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், அந்த பிசு பிசுப்புலாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. என்னுடைய சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.